மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து வந்து ஜனங்களுடைய பிரச்சனைகளுக்காக நான் பிதாவாகிய தேவனிடத்தில் ஜெபிக்கிறேன் என்று சொல்லி ஜெப விண்ணப்பங்களை அவர் வாங்கி கொண்டிருக்கவில்லை. நீங்கள் நான் ஒவ்வொருத்தரும் ஜெப விண்ணப்பம் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி வச்சு நான் பிதாவிடத்தில் சொல்லி உங்களுக்கு இதை செய்துறேன் அப்படி சொல்லலை. அவர் எல்லாருமே எந்த பிரச்சனையோடு கூட அவர் அணுகினாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கான பதிலை அவர் உடனுடனே அவர்களுக்கு வியாதியஸ்தர்கள் வந்தார்களால் அவர்கள் மேலே கைகளை வைத்து அவர்களை சுகமாக்கினதை நம்ம பார்க்குறோம். அதே போல் அவர் வந்து காற்று கடல் கொந்தளிச்சு வந்தபோது அதை பார்த்து பேசி இறையாதே அமைதலாக இரு என்று சொன்னதை பார்த்தோம். மரித்தவர்களை வந்தால் அவர்களை உயிரோடு கூட எழுப்பி விட்டதை பார்க்கிறோம். இப்படி அவர் வந்து அப்பம் இல்லாத போது அதை ஆசீர்வதித்து அவங்களுக்கு அப்பத்தை கொடுத்து அவங்களுக்கு அந்த திருப்தி ஆக்குனதை பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு செயலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து பேசினார். அவர் வந்து அத்தி மரத்தை பார்த்து பேசினார், அது பட்டு போயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். ஒவ்வொரு காரியத்துக்கும் அவர் தேவனை ஸ்தோத்தரித்தார், மகிமைப்படுத்தினார், அப்பத்தை பெருக பண்ணினார், ஜனங்களுக்கு கொடுத்தார், வியாதியஸ்தர் மேல் கைகளை வைத்தார், வார்த்தையினாலே பிசாசுகளை துரத்தினார். இப்படிதான் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோமே தவிர இயேசு கிறிஸ்து வந்து என்ன செய்யவில்லை, வாங்கப்பா நம்ம ஒவ்வொரு ஊர் ஊராக போய் உட்கார்ந்திருந்து அந்த ஊருக்காக தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவர் வந்து அந்த ஊழிய நாட்கள் 3.5 வருடங்கள்ல அப்படி எங்கேயும் போய் உட்கார்ந்திருந்து ஜெப கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கவில்லை. சீஷர்கள் அதை நன்றாய் பார்த்தார். ஆனால் அவர் இரவு முழுவதும் ஜெபம் பண்ணுகிறவராயிருந்தார். அதிகாலையிலே தனிப்பட்ட முறையிலே பிதாவாகிய தேவனோடு கூட போய் இருட்டோடு போய் ஜெபிக்கிறவராயிருந்தார். அந்த ஜெபத்திலே அவர் தேவனிடத்திலிருந்து தனக்கு தேவையான பலனை பெற்றுக்கொண்டார். தேவன் அவர் செய்ய விரும்புகிற காரியங்களை அவர் அறிந்து கொண்டார். வேதம் சொல்கிறது, குமாரன் பிதா செய்ய காண்கிறது எதுவோ அதுவன்றி குமாரன் தானாக எதையும் செய்ய மாட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி எல்லாவற்றையும் அவர் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து அவர் தெரிந்து கொண்டார். பேச வேண்டிய காரியங்களை பிதா, நான் சுயமாக எதையும் பேச மாட்டேன், என் பிதா சொல்லுகிறதே நான் பேசுவேன் சொல்கிறார். நான் என் பிதாவினுடைய மகிமையை நான் தேடுகிறேன் என்று சொல்கிற அளவுக்கு நான் எப்பொழுதும் பிதாவின் சித்தத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் பேசுறது செய்கிறது எல்லா காரியத்தையும் அவர் தெரிந்து கொண்டதும் அறிந்து கொண்டதும் அவர் கற்றுக்கொண்டதும் அதுமான வேலை தான் அந்த ஜெப வேலை. அந்த ஜெப வேளை இரவு வேளைகளில் அவர் பிதாவுடைய சமூகத்திலே அங்கே போய் உட்கார்ந்திருந்து தன்னுடைய மிஷன், தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறதுடைய காரியங்களை அவர் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார், செய்த காரியங்களை குறித்து அவர் ரிப்போர்ட் பண்ணியிருப்பார். செய்ய வேண்டிய காரியங்களை அவர் அவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்கிறார். அவர் வந்து அவருடைய ப்ரேயர் லைஃப் வந்து ஸோ பவர்ஃபுல்லாக இருந்தது. அதனால தான் சீஷர்கள் அவரிடத்தில் வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாருங்க என்று சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஆண்டவர் வந்து என்ன சொல்றார், நீங்கள் வந்து இந்த மாயமாக்காரர்கள் அவர்கள் வந்து வீதிகளிலும் சந்தை வெளியிலும் ஜெபிக்க விரும்புகிறாங்க. அவர்கள் ஜெபிக்கிறது போல ஜெபிக்க வேண்டாம், எப்படி ஜெபிக்க கூடாது என்பதை குறித்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கற்றுக் கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். அப்போ அங்கே வந்து அவர் வந்து தனிப்பட்ட முறையில் உட்கார்ந்திருந்து ஜனங்களுக்குடைய பிரச்சனைகளை அவர்கள் தீர்த்து வைத்தது தான் செய்தார்களே தவிர, அவர்கள் ஜெபம் நாங்கள் பண்ணுறோம், ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட விண்ணப்பங்களை வாங்கி உட்கார வச்சுட்டு ஜெபித்து கொண்டிருக்கவில்லை. இன்றைக்கு இருக்கிற நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் என்ன செய்கிறாங்க, ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்களே தவிர அங்கே வந்து பிரச்சனைகளை அவங்க வந்து தீர்த்து வைக்கிறது மாதிரி நமக்கு தெரியல. அப்போ இயேசு கிறிஸ்துவும் இவர்களை பார்த்து, நீங்கள் போய் புறப்பட்டு போய் ஒவ்வொரு ஊர் ஊராக போய் ஜெப கூட்டம் நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த நிலைமை எல்லாம் மாறி போயிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3ஆம் அதிகாரத்தில் நம்ம போவோம் என்று சொன்னால் அங்கு வந்து ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்குறோம். 3:1 வாசிக்கிறோம். ஜெப வேலையாகிய 9ஆம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்தில் பிரவேசிக்கிற இடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் அண்டையில வைப்பார்கள். தேவாலயத்தில் பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவரிடத்தில் ஏதாயிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களோடு கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். இந்த சம்பவம் நடந்த பின்பு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் வேதம் சொல்கிறது, அங்கு 5000 பேர் என்ன செய்தார்கள், ஆண்டவரிடத்தில் வந்து விசுவாசம் வைத்து இந்த காரியத்தினால என்ன செய்தார்கள், வசனத்தை கேட்ட அநேகர் விசுவாசித்தார்கள். அவர்கள் தொகை ஏறக்குறைய 5000 இருந்தது. இந்த சம்பவம் நடந்ததும் அதற்கு பின்பு அவர்கள் பிரசங்கித்த வசனத்தை கேட்டபோது ஒரே பிரசங்கத்தில் 5000 பேர் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய சபையிலே சேர்க்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இடத்துல அந்த ஜெபம் அங்கே பல ஆண்டுகளாட்டு அந்த தேவாலயத்தில் நடக்குது. அந்த ஜெப வேலையில தான் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. இந்த நாடோறும் இந்த இவனை வந்து சப்பானியை கொண்டு வந்து வச்சு பிச்சை கேட்க வைத்து பிச்சை வைத்து அநேகர் பிழைத்து கொண்டு இருக்கிறாங்க. இவனை கொண்டு வந்து வைக்கிறதும் தூக்கிட்டு போகிறதும் இவனை பிச்சை எடுக்க வைக்கிறதும் இப்படி பார்த்து கொண்டு இருந்தாங்க. அந்த நாளில் யோவானும் பேதுருவும் அங்கே போன போது அவர்கள் என்ன சொன்னார்கள், எங்களிடத்துல பொண்ணு வெள்ளியும் இல்லை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீ எழுந்து நட என்று சொல்லி அவனை தூக்கி விட்டு அவனை நடக்க வைத்தார்கள். அங்கு ஒரு பெரிய காரியத்தை அவர்கள் செய்தார்கள். அதை பார்த்த உடனே அந்த ஜனங்கள் தேவனை விசுவாசித்தார்கள். 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்லாம் நம்ம இதை பார்ப்போம் என்று சொன்னால், முழு ஒவ்வொரு அதிகாரத்தையும் நீங்களே கூட வேதத்தை எடுத்து நீங்கள் படித்து பாருங்கள். அப்போஸ்தலர்கள் எங்கேயும் போய் என்ன செய்யவில்லை என்றால் ஜெப கூட்டங்கள் நடத்தி கொண்டே இருக்கவில்லை. அதற்கு பின்பு நீங்கள் அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரத்திலிருந்து போன பவுலும் பர்னபாவும் அவர்கள் தொடுத்து போன ஊர்கள் அவர்கள் என்ன பண்ணினார்கள் என்பதை குறித்து நீங்கள் வாசிப்பில் என்று சொன்னால், அங்கு வந்து அவர்கள் போய் ஜனங்களுக்கு மனம் திரும்புதலை குறித்து பிரசங்கித்தார்கள், ஜனங்களை விடுதலை ஆக்கினார்கள். அந்த காரியங்களை திரும்ப வந்து எருசலேமில் அவங்க சொல்லுவாங்க. அந்த காரியங்களை குறித்து நம்ம அடுத்த நாள் இதில் தொடுத்து பார்க்கலாம். அருமையானவர்களே, அப்போது அங்கு என்ன நம்ம பார்க்குறோம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவும் ஜெப விண்ணப்பங்களை வாங்கி விட்டு நான் பிதாவிடத்தில் சொல்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு இருக்கல, அவர் வந்து அவங்களை விடுதலை ஆக்கினார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே போல் அப்போஸ்தலர்களும் அதை தான் செய்தாங்க. அவங்க வந்து என்னென்ன செய்தாங்க நீங்கள் படிங்க. இல்லாவிட்டால் நம்ம திரும்ப அடுத்த நாள் வந்து நம்ம அவங்க என்ன செய்தாங்க, போன இடங்களெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு இடத்துல கூட அவங்க உட்கார்ந்து என்ன செய்யலை. அவர்கள் வந்து அவர்கள் கைகளை வைத்தார்கள், அவர்கள் வந்து பேசினார்கள், அவர்கள் தூக்கி விட்டார்கள். இப்படி அவர்கள் வந்து அங்கே விடுதலையை அவர்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்க, அது அங்கே நடைபெற்றது என்று சொல்லுவாங்க. இந்த காரியத்தை இன்றைக்கு இருக்கிற திருச்சபை வந்து செய்ய ஆரம்பிக்கும் என்று சொன்னால், நம்மை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் விடுதலையாக்கப்படுவார்கள் என்று சொன்னால், இந்த அவர்கள் இது என்னடா அற்புதம் நடக்குது, என்னடா என்று பிரமித்து பார்த்து தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு அவர்கள் மனம் திரும்பி தேவனை ஏற்றுக்கொள்வதற்கும் தேவனை ராஜ்யத்துக்குள்ளே அவர்கள் சேர்க்கப்படுவதற்குமான சம்பவம் காரியங்கள் மீண்டும் தேவனுடைய சரீரமாகிய சபையிலே நடக்கும். அதை செய்வதற்கு இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும், சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜெபத்தை தேவன் விரும்புகிற வண்ணமாக செய்யும்போது அதற்கான பலன் அதிகமாய் கிடைக்கும். தனி ஜெபங்களுக்கும் தனித்த முறையில் தேவனோடு கூட நமக்குள்ள உறவுக்கும் தேவனோடு கூட எப்பவும் நம்ம வைக்கிற ஐக்கியத்திற்கும் நம்ம இடைவிடாமல் ஜெபிக்கிற அந்த அனுபவத்துக்குள்ளே தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நம்ம கடந்து வர வேண்டும். தேவனோடு கூட நல்ல உறவில் இருக்க வேண்டும். நம்ம வந்து மற்ற அப்படிப்பட்ட மனிதர்கள் போய் மற்ற மனிதரிடத்தில் ஈவன் ரிக்வெஸ்ட் கொடுக்க கூட அவங்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க தேவனிடத்தில் நேரடியாக பேசுகிறாங்க, தேவனிடத்தில் நேரடியாக ரிலேஷன்ஷிப் வைத்திருக்காங்க. அவருக்கு அவங்களுக்கு நல்ல உறவு இருக்கிறதுனால அவங்கள்ட்ட எங்கள் அப்பாட்ட வந்து எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு அவங்க மற்றவங்கள்ட்ட போய் கேட்க மாட்டாங்க. ஆனால் உறவு இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் மற்றவங்களிடத்துலலாம் போய் கேட்பாங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா அப்பா வந்து எனக்கு நினைச்சா கொடுத்துடலாம், அப்பா எனக்கு சொத்தை தரமாட்டேன்றாரு, அப்பா எனக்கு இதை செய்ய மாட்டேன்றாரு, நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சொல்லி அதை எனக்கு செய்ய வைங்கன்னு கேட்பாங்க.
மற்ற பிள்ளைகள் அந்த அப்பாவை பற்றி அப்படி தப்பாக போய் எல்லார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. அப்பாவோட நேரடியாகவே பேசுவார்கள். நாம் அந்த ஜெபத்தை குறித்து நன்றாக புரிந்து கொள்வோம். தேவனோடு கூட நல்ல ஐக்கியத்தில் வருவோம். எப்பவும் தேவனோடு கூட ஜெபிக்கிறவங்களாக மாறுவோம். இரவு வேளைகளிலே ஜெபிக்கிறவங்களாய் மாறுவோம். அதிகாலையிலே தனிப்பட்ட முறையில் ஜெபிக்கிறவங்களாய் மாறுவோம். இப்படிப்பட்ட ஜெபத்தை நன்றாக புரிந்து கொண்டு செய்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.